ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வேல் பூஜை செய்ய போகிறேன். வாங்க போகலாம்.
சூடிடும் மாலை கன்னங்கள் வேலவன் ஆடிடும் சோலை. கண்கள் சரவணன் சூடிடும் மாலை கன்னங்கள் வேலவன் ஆடிடும் சோலை. பெண்ணென பூமியில் பிறந்த பின்னாலே வேலை வணங்காமல் வேறென்னவே.
இப்போ மணி அஞ்சே கால் ஆச்சு. நான் ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்து வாசல் பெருக்கி கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேன். பாருங்கள், இப்போ கூட வந்து விடியவே இல்லை, அப்படியே வந்து இருட்டாகவே தான் இருக்குது. எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மழை வேறு பெஞ்சிருக்கிறதுனால ஃபுல்லாக கூலிங்காக இருக்குது. எப்போவுமே செவ்வாய்க்கிழமை வந்து பூஜை பண்ணுறதுனால முன்னாடி நாள் நைட்டே அடுப்பு மேடையெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் தொடச்சி வச்சுருவேன். மஞ்சள் குங்குமம் வச்சுருவேன். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பு மேடை துடைக்கிறோனுங்க, லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் ஜவ்வாது தண்ணியில் கலந்து தொடச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும், வாசனையாக இருக்கும். நாம் வீட்டுக்குள்ளேருந்து வரும்போது வலது பக்கம் வந்து எலுமிச்சை மரத்தில் மஞ்சள் தடவி வைக்கணும். அப்புறம் நம்மளுக்கு இடதுபுறம் வெளியே வரும்போது வந்து குங்குமம் தடவி வைக்கணும். அப்போ தான் திருஷ்டி வந்து நம்மளுக்கு கழியும். நெக்ஸ்ட்டு பூஜை ஜாமானும் ரெடி பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. சாமி ரூமும் ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. நாம் இனிமேல் சாமி கும்பிட்டு முருகனோட அருள் பெற வேண்டியது தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகலாம் சாமி கும்பிட. இப்போது வேலுக்கும் சூலத்துக்கும் பூஜை, மஞ்சள் அபிஷேகம். வேலுக்கு குங்கும அபிஷேகம் முடிந்தது, தேன் அபிஷேகம் முடிந்தது, பால் அபிஷேகம் முடிந்தது, தயிர் அபிஷேகம் முடிந்தது. காக்க காக்க கதிர்வேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட. ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவ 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 சிவாய நமக. சந்தன அபிஷேகம் முடிந்தது.
தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தினுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே வேலே. த்ரயம்பகம் யஜாமகே சுகந்தி புஷ்டிவர்தனம் கூர்வாருகம் இவ பந்தனாத் கூர்முட்சியமாமிருதாத்தே.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யம் த்ரியம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே.
வேல் அலங்காரம் முடிந்தது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வேல் பூஜை முடிஞ்சுது. காலையிலேயே எழுந்து எல்லாம் முடிச்சாச்சு. இன்றைக்கி சீக்கிரமாகவே எல்லாமே முடிச்சாச்சு. ரொம்ப சந்தோஷமாக ப்ளஷண்ட்டாக இருக்குது. Happy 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 day for all. உங்களுக்கும் இந்த வேல் பூஜை பார்த்த உங்களுக்கும் முருகனோட அருள் வந்து என்றைக்கும் இருக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் நல்லா இருக்கணும்னு நான் அந்த முருகன்கிட்ட வேண்டிக்கிறேன். Thank you. முருகனுக்கு அபிஷேகம் பண்ண தண்ணி இதை வந்து கால் படாமல் செடிகளுக்கு கொண்டு போய் ஊற்றணும். வீட்டுக்கும் வந்து கொஞ்சம் தெளித்து விட்றலாம், நம்மளும் த தெளிச்சிக்கலாம், ரொம்ப நல்லது. என்னோடய சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thanks for all.